லேவியராகமம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
Leviticus 21:5.
அவர்கள் தங்கள் தலையை மொட்டை அடிக்காமலும்
இது யாரு? ஆம்பளைங்க. தலையை மொட்டை அடிக்க கூடாது. ஏன்னா நீ கர்த்தருடைய மகிமையை வைக்கிறவன்.
Men shall not make baldness.
உன் தலையை நீ மொட்டை அடிக்க கூடாது.
தங்கள் தாடியின் ஓரங்களை
தாடியின் ஓரத்தை
சிரைத்து போடாமலும்.
ஒண்ணு தாடி வை, இல்லைன்னா தாடி எடு. இது அங்கங்க தேன் கூடு கட்டக்கூடாது.
<laughs> Either you have the beard or just shave it off.
அங்கங்க கரு பண்ணாதீங்க.
So you need not have to give it.
ஒண்ணு வச்சியா ஒழுங்கா வை, இல்ல பேன் பிடிக்குதா சேவ் பண்ணிரு. நான் சொல்லல பிரதர், தாடியின் ஓரத்தை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டைல் ஸ்டைலா பண்றாங்கங்க. இங்க ஒரு கட்டுன்றான், அங்க ஒண்ணுன்றான், இங்க ஒண்ணுன்றான், என்னெல்லாமோ ஷேவிங். பிரதர், நான் திரும்பவும் சொல்றேன், உங்களை துக்கப்படுத்துறதுக்கு இல்லை, உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்.
I love you, Lord, therefore I tell you.
நான் சொன்னது மாதிரி என் வயசு ஆக ஆக எனக்கு என்னமோ ஒரு வெறி வந்துருச்சு.
As we grow old,
என் பிள்ளைகளை நான் பார்ப்பேனா,
whether I would look at my children,
என் பிள்ளைங்க வருவாங்களா?
whether my children would come.
இங்கே நான் கூட்டம் கூட்டது முக்கியம் இல்லைங்க.
Gathering here is not important.
10 பேர் 10,000 பேர் ஆயிட்டாங்க, அது இல்லைங்க முக்கியம்.
Gathering 10,000 or so is not important.
உங்க எல்லாரையும் தேவராட்சி சேர்க்கணுங்க.
I have to seek you in the kingdom of God.
கர்த்தருடைய வசனம் எசேக்கியேல்ல வாசித்து பாருங்க.
Read in Ezekiel
40 அந்த வசனம் எடுத்தார வீட்டில் போய் நீ குறிச்சு வச்சுட்டு வீட்டில் தியானிங்க. 44:20 சீக்கிரம் வாசிங்க.
அவர்கள் தங்கள் தலைகளை சிரையாமலும்
44:20.
தங்களுடைய தலைகளை சிரையாமலும் ஆண்கள் மயிரை நீளமாய் வளர்க்காமலும் தலைமயிரை கத்தரிக்கணும்,
தங்கள் மயிரை நீளமாய் தங்கள் தலைமயிரை கத்தரிக்க கடவர்கள்.
Neither shall they shave their head nor suffer the locks.
cut பண்ணணும். தலை முடிய ஒழுங்கா கட் பண்ணணும்.
They shall only pull their heads.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the word of God.
நீ ஆண் கட் பண்ணணும்.
You ought to cut your head.
நான் புரசவாக்கத்தில் இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு.
While I was at Praswaka,
ஒரு தம்பிக்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், பாஸ்டர் சுந்தரம் எவ்வளவோ சொன்னார், தம்பி இந்த மாதிரி வளர்க்காத, இந்த மாதிரி வளர்க்காத, சேவை பண்ண, சுத்தமாக இரு, நல்ல பிள்ளையா இரு.
I told him, do not do so. Do not grow your hair. You got to be clean. Be a good.
Pastor எங்க ஃப்ரெண்டுகிட்டலாம் எப்படி வருவேன்?
Look at my friend's pastor, how they are.
சரி ஃப்ரெண்டுக்கே வளர்த்துக்கன்னு விட்டார். ஒரு நாள் அவங்க அப்பா எலக்ட்ரிக் பில்லு கட்டுறது காசு கொடுத்து அனுப்புனார்.
His father sent money.
அப்போது ஐசிஎஃப்னால ஒரே தகராறு, பெரிய தகராறு நடந்துக்கிட்டு இருக்காங்க.
There was a problem.
இந்த பையன் வேகமாக வந்தான் சைக்கிள், இவன் பில்லு கட்டுருக்கு. இவனை பார்த்தா முடி வளர்த்து போட்டுக்கான் பாருங்க, பிடிச்சிக்கிட்டான் தலை முடிய பிடிச்சிக்கிட்டு, நீ இந்த கும்பல் சேர்ந்தவன் தாண்டா, வாடா சேஷ்டு.
So because he has his long hair, he was caught by the police people.
இவன் எவ்வளவோ சொல்றான், இல்லை நான் எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட போறேன், எங்க அப்பா அவரு இவரு என்னெல்லாம் அட்ரஸ் கொடுத்து பார்த்தான்.
How much?
அவன் பிடிக்க நேரம் கொண்டு உள்ள வச்சுட்டான்.
He was taken to the police station.
உள்ள உட்காந்து யோசித்தான்,
He thought,
நான் இந்த கலாட்டாவை காரணம் இல்லை, இந்த கலாட்டாவுக்கு நான் காரணம் இல்லை.
I am not the cause for this confusion.
இந்த போலீஸ்காரன் ஏன் பிடிச்சான்?
Why the police has caught hold?
என் முடியையும் என் தாடியையும் பார்த்து பிடிச்சான்.
It's because of my hair and beard.
நான் பார்த்தா ஒரு தேவனுடைய பிள்ளை மாதிரி இல்லை.
I'm not like the child of God.
எங்க அப்பா இன்னாரு, அவருக்கு பிள்ளை மாதிரி நான் இல்லை.
I'm not like my father.
அவன் சொல்லி ஜெபம் பண்ணானா, ஆண்டவரே என் மேல ஒரு லத்தி விழாம காப்பாத்திட்டே இருந்தான்,
He prayed. He said, Lord, if you save me from any, what would I do first?
முதல்ல என்ன பண்ணிடுறேன், Pastor Sundaram சொன்ன மாதிரி முடிய வெட்டிடுறேன்.
I would shave my head, even as Pastor Sundar.
கர்த்தர் காப்பாத்திக்கிட்டாரு.
And the Lord saved him.
நேரா முடிய வெட்டு பாஸ்டர்ட்ட வந்தான்.
He came to the pastor, said,
எப்பா நான் சொல்லும் போது வசனெல்லாம் உனக்கு தெரியல,
when I spoke the word of God, you never heard.
நான் செய்யாத வேலையை போலீஸ்காரன் பெரம்பு செய்துச்சா பாரு.
<laughs> What I could not do, police was able to do in your life.
அன்பா சொல்றேன்,
I tell you lovingly,
பரிசுத்தமான போல உடுங்க,
or dress even as saints,
பரிசுத்த பிள்ளைகளை போல வெட்டுங்க,
or be like saintly children.
உங்க ஃப்ரெண்டுகளை போல வாழாதீங்க.
Do not live like your friends.
Friend உங்களோட வரமாட்டான்.
The friend would not.
நீ கர்த்தருக்கு முன்ன நிக்கணும், ஃப்ரெண்டுக்கு முன்ன இல்லை.
You should not stand before the friend, you ought to stand right.
நான் சொல்லுவேன், பரிசுத்தவான்கள் போல வெட்டுங்க, அவங்கள போல உடுங்க, அவங்கள போல உங்களை அலங்கரிங்க.